கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் கொலோசேயர் நான்கு இரண்டு. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். பிரியமானவர்களே, அப்போஸ்தலராகிய பவுல் சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று. இடைவிடாமல் என்றால் இருபத்து நான்கு மணி நேரமும் கிடையாது. உள்ளத்தில் எப்பொழுதும் தேவனிடம் பேசிக்கொண்டே இருங்கள். வேலைக்கு போகும்போது தேவனிடம் பேசிக்கொண்டே போங்கள். படிக்க போகும்போது தேவனிடம் பேசிக்கொண்டே போங்கள். தொழில் வியாபாரத்திற்கு போகும்போது தேவனிடம் பேசிக்கொண்டே போங்கள். ஏதாவது ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் தேவனிடம் பேசிக்கொண்டே போங்கள். எங்கு சென்றாலும் தேவனிடம் பேசிக்கொண்டே போங்கள். ஜெபம் என்பது தேவனிடம் நாம் பேசுவது. நீங்கள் இடைவிடாமல் பேசிக்கொண்டே இருந்தீர்களானால் எந்தவொரு தீமையும் உங்களை நெருங்காது, எந்தவொரு சாத்தானின் கைகளும் உங்களை நெருங்காது, எந்தவொரு மனிதர்களும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. நாம் நிர்மூலமாகத்திருப்பது தேவனுடைய கிருபையினால் மாத்திரமே. அப்படியிருக்கும் போது அவர் உங்களுக்கு செய்த எல்லா நன்மைக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்திரத்துடனே நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களை இந்த நாளை காணச் செய்திருக்கிறார், நன்றி செலுத்துங்கள். நல்ல சுகத்துடன் வைத்திருக்கிறார், நன்றி செலுத்துங்கள். உங்கள் ஆபத்தான நேரத்தில் உதவியிருக்கிறார், நன்றி செலுத்துங்கள். உங்களை தினமும் ஒரு குறைவுமில்லாமல் போஷிக்கிறார், நன்றி செலுத்துங்கள். உங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்தித்திருக்கிறார், நன்றி செலுத்துங்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இடைவிடாமல் ஜெபம் செய்தால்தான் நாம் சாத்தானின் கைகளுக்கு தப்ப முடியும். இடைவிடாமல் ஜெபியுங்கள். ஜெபத்தில் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் உங்களுக்கு அளிக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் இடைவிடாமல் ஜெபிக்க எங்களுக்கு பெலன் தாரும். நீர் செய்த எல்லா நன்மைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்தித்தீரே, நன்றி. எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும்.
பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.